அனைவருக்கும் வணக்கம். Karuppan Kottai கணேஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம வீடியோ பண்ணி ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சுனால ஒரு வீடியோ இன்றைக்கி ரெடி பண்ணுவோன்னு பார்த்தேன். இப்போ நம்ம மாடுகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடை காலத்தை தாண்டி அடுத்த ஆடி வே மாதத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் இருக்கிறப்ப மேய்ச்சல் ரொம்ப கம்மியாயிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபென்சிங் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துலையே பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒட்டை மேய்ஞ்சிருச்சு. மாடு ஒட்டை மேய்ஞ்சி மாடுக்கு வந்து இறை பத்தலை. வெளியில் போச்சுன்னா அப்படியே போய் ஏதாவது பக்கத்தில் வெள்ளாமை போட்டிருக்கவங்க யார் காட்டுக்காவது போயிடுது அப்படின்றதுனால நம்ம ஃபென்சிங் பண்ணதுலேயே பண்ணியிருக்கோம். இப்போ மாடுக்கு இறை பத்தலைன்றதுனால ஒரு இடம் நம்ம இப்போ உழுது ஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு பண்ணியிருக்கோம். அது போக வந்து குட்டை நேப்பியர் விதைக்கரணை நடுறதுக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்போ மாடை வந்து இதுக்குள்ளார ரவுண்ட் ஃபென்சிங்காக பண்ணியிருக்கப்ப சென்டரில் நம்ம விவசாயம் போட்டிருக்கிறதுனால ஒரு பேட்ச் மாடை வந்து கொடுத்துர்லாமான்னு ஒரு ஐடியா இருக்குது. மாடுகளுக்கு வந்து இறை பத்தலை. நம்மகிட்ட காட்டிலும் நம்ம நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி சுச்சுவேஷனும் அமையணும். இப்போ வந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதம் வரைக்கும் நல்லா மேய்ச்சல் இருந்துச்சு, மாடு நல்லா தெம்பாக இருந்துச்சு. இப்போ மாடுகளுக்கு தீவனம் பத்தலை. ஒரு லெவலுக்கு மேலே நம்மளும் இடம் வாங்கி அதிகம் போடவும் முடியல. அதனால் நம்ம இப்போ உழுது இதுக்கு உண்டான இறை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மேய்ச்சலில் எல்லாத்தையும் விட முடியாதுன்றதுனால நம்ம வந்து மாடுகள் ஈஸ்வரி, கிங்கினி அதை மூணையும் கொடுக்குற ஐடியாவில் இருக்கோம். நீங்கள் வாங்க, நம்ம அதை மாடை பார்க்கலாம். அதே மாதிரி புஷ்பக்கலை மாடை நம்ம வந்து ஒருத்தவங்க விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னு கொடுத்துட்டோம். இப்போ ரேவதி வந்து கண்டு ஈனிருச்சு. அது வந்து நம்ம ஜனவரி மாதம் வாங்கியிருந்தோம். ஜனவரி மாதத்தில் வாங்கினது இப்போ காளைக்கண்டு வந்து போட்டிருக்கு. இப்போ நம்ம இப்போ செட்டுக்கு பின்னாடியே, கொட்டாத்துக்கு பின்னாடியே வந்து ஒரு அஞ்சு ஆறு சென்ட்டுக்கு வந்து கோயப்பஸ் போட்டிருந்தோம். அந்த கோயப்பஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஈல்டு எடுத்துட்டு ரெண்டாவது ஈல்டு இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு இருபது நாளில் வந்து திருப்பி இந்த மாதிரி வந்திருக்கு. சென்டரில் எல்லாம் முளைச்சிருக்கு, நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம கோயப்பஸ் ஏ ஒன்பதுலேருந்து ஒரு எண்பது சென்ட்டுக்கு ஒரு மூணு டைப்பு கோயப்பஸ்ஸு ப்ளஸ் குட்டை நேப்பியரு போக ஒரு மக்காச்சோளம் நேப்பியரு அதுவுமே பண்ணுறோம். மாடுகளுக்கு நிறைவாக உணவு கொடுக்குற மாதிரி, அதே டயத்தில் வந்து நல்லா மேய்ச்சலும் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மாடுகளை வந்து பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம பூர்ணகாலாவோட கண்டு நல்லா வந்து பிறந்தப்ப ரொம்ப சின்ன கண்டாக இருந்துச்சு. அது வந்து பீம் பீம் வந்து உங்களுக்கு செவலையிலேருந்து உங்களுக்கு மயிலைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, இதை நம்ம முத முத வாங்கின மாடு. இது வந்து ஆறு மாத செனை, நல்ல ஒயிட் கலரு, நல்ல அருமையான குணம். மாடு வந்து ரெண்டு ரெண்டு லிட்டரு கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம். காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல குணமான மாடு. உங்களுக்கு முதல்ல வந்து இந்த நாட்டு மாடுக்குரிய குணமாக இருந்துச்சு. இந்த ஒரு வருஷத்தில் நம்மகிட்ட நல்லா பழகிருச்சு. இது கொடுக்க விருப்பம் இல்லை, இருந்தாலும் மேய்ச்சல் எல்லாம் கம்மியாக இருக்குது. மேய்ச்சல் கம்மியாகிறப்ப வந்து மாடு ஒன்றுக்கு ஒன்று வந்து பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. பட்டினி போடக்கூடாது. நம்ம நல்ல நம்ம மே இதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம இதுக்குரிய உணவுமே. இப்போதைக்கு இதுக்கு வந்து உணவு பற்றாக்குறை இருக்கிறதுனால இதை கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கும். மாடு வந்து உங்களுக்கு மூன்றரை அடி உயரம் இருக்கும். மூன்றரை அடி நாலு அடி இருக்கும். நல்ல குணமான நாட்டு பசு, ஏ டூ மில்காகவே எதிர்பார்க்கலாம். நல்லா திமிலோடு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா விலை வந்து இருக்கும். இருபத்தி ரெண்டு ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான நல்ல ஒரு லட்சணமான நாட்டு பசு. நம்ம வீட்டில் நிப்பாட்டிங்கன்னா நல்லா கை வளர்ப்பாக வளர்த்திங்கன்னா ரொம்ப அருமையான பசுவாக வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை லட்சுமி கடாட்சமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும் பசு. இப்போயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாடை வந்து நம்ம தொடர்ந்து வந்து தொட்டு தடவி அதை குளிப்பாட்டி ஒரு பராமரிப்பு பண்ணால் எல்லா நாட்டு மாடும் நம்மகிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் பழகிறோம். அதுக்கு உதாரணமே இந்த மாதிரி பசுகள் தான். இதுகளோடு நம்ம இருக்கிறப்ப நம்மளுக்கே சுற்றியே ஒரு பாசிட்டிவ் ஆரா வந்து வரும். அதனால் நாட்டு மாடு நல்லா விருப்பமாக வளர்க்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, நல்லா பாசமாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இதில் விலையில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆறு மாதம் செனை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா விலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கிங்கினி இதோட பேர். நம்ம இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நம்மகிட்ட வந்து நல்ல முறையில் பால் கறந்து ரெண்டு ஒன்றரை பால் கறவை தரன்றுச்சு. இப்போ ஆறு மாதம் செனை, ரெண்டு ஈத்து முடிஞ்சு இது மூணாவது ஈத்து. நல்ல குட்டை ரக பசு.
இதுக்கும் மேய்ச்சல் கம்மியாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். இது இந்த அளவுக்கு வந்து மாடு கிடைக்கிறதே வந்து உங்களுக்கு அதிசயம் தான். நாட்டு மாடு நல்லா ஒரு முக லட்சணத்தோட உங்களுக்கு அழகு லட்சணம் குறைவான உயரத்தில் இது கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஆறு மாத செனை நல்லா அழகு லட்சணமான மாடு. நம்ம இதை டெய்லி நல்லா குளிப்பாட்டி நல்லா உணவு கொடுத்து ஒரு வீட்டு மாடாக, பண்ணை மாடாக இல்லாமல் ஒரு வீட்டு மாடாக தனிப்பட்ட முறையில் கவனித்தோம்னா நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடாக நம்மளுக்கு வந்து இருக்கும். இந்த மாடு வந்து நாட்டு மாடுக்குரிய குணமாக தான் இருந்துச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து நல்ல முறையில் மாறிடுச்சு மாடு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த மாட்டோட விலை வந்து இருபதாயிரரூபா விலை சொல்கிறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மாட்டில் எந்த ஒரு சுழி பிரச்சனையும் வேறு எந்த தொந்தரவும் கிடையாது. நம்ம மாடை வந்து நல்ல முறையில் பராமரித்து அதை வந்து வளர்த்தோம்னா எந்த முறையில் நம்மகிட்ட இருக்கிறத விட உங்கள்கிட்ட வந்து நல்ல முறையில் வந்து பால் கொடுத்து உங்களோட நல்லா பழகும். தேவைப்படுறவங்க நல்ல முறையில் வளர்க்கணும், நாட்டு மாடு மேலே விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் வந்து கூப்பிடுங்க. வியாபாரிகள் தயவு செஞ்சு கூப்பிட வேணாம். நேரடியாக வீட்டில் நம்ம தோட்டத்தில் போட்டு மாடு வளர்க்க போகிறோம்னு நினைக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னாலும் இது சரியான ஆள்கிட்ட விலைக்கு போகலை அப்படின்னா அந்த மாடை நம்ம கொடுக்குற ஐடியாவில் இல்லை. அது பாட்டுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் நம்ம வந்து விதைச்சிருக்கிறதெல்லாம் விளைஞ்சிருச்சுன்னா இதுகளுக்கு இறை கிடச்சிரும் ரெண்டு ரெண்டரை மாதத்தில். அது வரைக்கும் பட்னியாக இருக்குமே அப்படின்னு தான் நாம் வந்து இதை சேல்ஸ் கொடுக்கலான்ற ஐடியாவில் இருக்கோம். அப்படி யார் கேட்கலைன்னாலும் அது நம்மகிட்ட தான் இருக்குது. இருபதாயிரரூபா விலையில் வந்து எந்த மாற்றமும் வந்து இல்லை. திண்டுக்கல் திருப்பூர் அந்த ரூட்டில் நம்ம கம்பெனி வண்டி அடிக்கடி போயிட்டு வர்றதுனால திருப்பூர், தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், பழனி அந்த பக்கம் வந்து ஒரு பாதி டிரான்ஸ்போர்ட்டுக்கு இந்த மாடை வந்து பண்ணி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு அழகு லட்சணமான பசு. இது பார்த்தீங்கன்னா ஒரு செவலை நிற பசு. அது ஈட்டா இதுவும் வந்து மூணாவது ஈத்து. இன்னும் வந்து செனை பிடிக்கலை. இன்னும் வந்து கண்டுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கண்டுக்கு வந்து வயசு பத்து மாதம் ஆச்சு. பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் வந்து செனை பிடிக்கலை. ஆனால் மாடு வந்து நல்லா அருமையான குணமான மாடு, நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடு. உங்களுக்கு இன்னும் மடியோடு இருக்குது. பால் கறவைக்கெல்லாம் வந்து நல்லா ஒழுக்கமாக நிற்கும். நல்லா ஒழுக்கமாக பந்து படுத்து எந்திரிக்கும். உங்களுக்கு சகதி கீதியில் படுத்து எந்திரிக்காமல் நல்லா ஓரமாக ஒழுக்கமாக நிற்கிற மாடு. மாடு வந்து ஒரு மூணு அடி உயரம்தான், நம்ம இடுப்பு உயரத்துக்கு தான் இருக்குது. ஒரு மூணு அடி ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி இருக்குது. மூணு அடி உயரத்தில் இருக்குது. நல்லா ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு திமிழ் அமைப்போட குட்டை குட்டை பசு. நல்ல ஒரு ஒரே நல்ல ஒரே கலரில் உங்களுக்கு அழகான பசு.
வா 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 வா. நல்ல ஒரு வீட்டு கை வளர்ப்பு மாடாக யாருனாலும் பிடிக்கலாம். இது அந்த பசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பதினெட்டாயிரம் ரூபா விலை சொல்கிறோம். இந்த விலை வந்து கொஞ்சம் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். மாடு வந்து நல்ல குணமான குட்டை ரக பசு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இது வந்து மாடு வந்து சினை பிடிச்சாலும் பிடிச்சிருக்கலாம், சினை பிடிக்கலைனாலும் நீங்கள் வந்து இப்போ அருகில் இருக்கிற காலையில் இணை சேர்த்து வளர்க்கலாம். ஒரு கண்டு ரேட்டுக்கே வந்து நம்ம மாடு வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்க.